வருஷம் பிறந்தநாள் வரும், வருஷம் வருஷம் போயிடும். இந்த வருஷம் அண்ணன் என்ன பண்ண போகிறாரு இந்த இயக்கத்துக்கு, இந்த இயக்கத்தை எப்படி வளர்த்து எடுக்க போகிறாரு, இந்த இயக்கத்தை எப்படியெல்லாம் செம்மையாக வளர்க்க போகிறாரு. இப்போ தான் சொன்னேன், ஆட்சியிலும் பங்கு பெற வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும். அது எப்பொழுது? நான் பொருளாளர் தான் கேட்பேன், பொதுச் செயலாளர் தான் கேட்பேன். ஏன்னா தலைவர் அப்புறம் தான் அந்த அந்த ஃபீல்டில் வர்றதுக்கு. ஆட்சியிலும் பங்கு பெற வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும். அந்த அதிகாரத்தை நம்முடைய P K Sekar, P K Sekar Babu பாபுன்னு பேசி பேசி பழக்கம் ஆயிடுச்சு எங்களுக்கு. பி கே சேகர் வந்துக்கிறார், அவருக்கு தெரியும் ஆட்சியில் பங்குனா என்ன, அதிகாரத்தில் பங்குனா என்னன்னு. அவர் கவுன்சிலராக இருந்தவர், அவருக்கு தெரியும். எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் ஆட்சியில் பங்கு பெற்றால்தான் எதையும் கேட்டு பெற முடியும், எதையும் செய்ய சொல்ல முடியும். அந்த இனத்திற்கோ அந்த மக்களுக்கோ. இப்போ கூட ஒரு லெட்டர் கொடுக்குறாருன்னு வச்சுக்க, அவர் யார் அவங்க தலைவர்னு கேட்பாங்க. அவர் படிச்சுக்கிறாருப்பா, சரி அதை எடுத்து ஓரம் வைவா பேப்பர்னு. இன்ஸ்பெக்டர் ஏசியோ எந்த தாசில்தார் ஆஃபீஸரோ போனால் கூட அது ஓரம் வைக்கணும். அதே வந்து நம்ம இவர் பிறந்தநாள் கொண்டாடுற தலைவர் வந்து ஒரு தொகுதிக்கு நூற்றி ஓராவது வட்டத்தில் ஒரு கவுன்சிலர்னு வச்சுக்கேன், சாதாரணமாக அடடடா பயப்படுவான். ஏன் பயப்படுவான்னா, நாளைக்கு ஒரு கட்சிக்காரனை கூப்பிட்டு பேசிடுவார், மாவட்டத்தை கூப்பிட்டு பேசுவார், மாவட்டத்தை என்ன பண்ணுவார், மந்திரிகிட்ட பேசுவார், மந்திரி என்ன பண்ணுவார், சிஎம் கிட்ட பேசிடுவார். எதுக்குடா இந்த வம்பு, உடனடியாக அவர் செஞ்சிடறா, அவருக்கு கவுன்சிலருக்கு ஒன் not ஒன்றில் இருக்கிறாரா செஞ்சிரு. இது ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நாம் எல்லாரும் தயவுசெய்து சிந்திக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். நீங்கள் எந்த சாதியாக இருங்க, எந்த மதமாக இருங்க, எந்த இனமாக இருங்க, எந்த கடவுளையாவது கும்பிடுங்க, ஆனால் இந்த இயக்கம் ஆட்சியிலும் பங்கு பெற வேண்டும், அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும். அது எப்பொழுது? அந்த கேள்விக்குறியே நீங்கள் எழுதி வைக்கணும். அது ரெண்டு வருஷத்துலேயும் வரலாம், மூணு வருஷத்துலேயும் வரலாம், அஞ்சு வருஷத்துலேயும் வரலாம். நீங்கள் எல்லாம் சேர்ந்து செய்தீங்கன்னா அடுத்த வருஷமே கூட வந்துடலாம். நீங்கள் சேர்ந்து செஞ்சீங்கன்னா அடுத்த வருஷமும் வந்துடலாம். ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், மனிதன் நினைத்தால் அது அடுத்த சொல்லிட்டீங்க இருபத்தாறு, அவரே ஒத்துக்கிறார். இருபத்தாறுக்கு நாம ஏதாவது ஒரு தேர்தல் சந்திக்கிறோன்னு அவர் சொல்கிறார். அது யார் யார்கிட்ட ச-, சந்திக்கலாம், ஆனால் அது க-, கூட்டணியில் இருக்கிறோமோ எப்படியோ, ஆனால் தனித்து நின்னா வெற்றி பெற முடியாது. கூட்டணி சார்பு நின்றோமானால் ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு உள்ளே போயிடலாம். அதற்கான ஆயத்த பணியை பொருளாளர் அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் செய்ய வேண்டும் என்று சொல்லி, மனிதன் நினைத்தால் கல்லும் கவி பாடும், கன இரும் நடனமாடும் என்று சொல்வார்கள். மனிதன் நினைத்தால் கல்லும் கவி பாடும், கன இரும் நடனமாடும் என்று சொன்னார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன ஒரு பழமொழி இன்றைக்கு அது நடக்குது. அதனால் மனிதர்கள் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த இயக்கத்தை, கொடி ரொம்ப அழகாக இருக்குது, கம்யூனிஸ்ட் கொடி மாதிரி இருக்குது தூரம் இருந்து பார்த்தா. அகில இந்திய தகவல் சட்ட முன்னணி கொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அழகாக நடத்துகிறார். இந்த இடமும் ரொம்ப அழகாக அமைந்து போச்சு. நாம் எல்லாரும் சேர்ந்து கொண்டு நாம் பிறக்கின்ற பொழுது தரித்திரமாக பிறந்திருந்தாலும் நாம் இறக்கும் தருவாயிலே ஒரு சரித்திரமாக மாற வேண்டும் என்று சொல்லி இன்னொரு முறையும் சொல்கிறேன். நாம் பிறக்கின்ற பொழுது, பாய் கொஞ்சம் இப்படி பாருங்கள், பிறக்கின்ற பொழுது நாம் தரித்திரமாக பிறந்திருந்தாலும் நாம் இறக்கும் தருவாயிலே ஒரு சரித்திரமாக மாற வேண்டும். எப்படி மாறணும்னு சொன்னால், இந்த இயக்கத்தை முன்னிறுத்தி வெற்றி கொடியாக்க மாற்றி போராளிகளாக நாம் மாற வேண்டும். வெறும் போராளி உயிரை கொடுக்க சொல்லலை, போராளிகளாக மாறினாதான் இந்த இயக்கத்தை கண்டு காவல்துறையும் அரசு துறையும் கொஞ்சம் பயப்படும். நாம் அடிக்கடி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். பொதுவான பிரச்சனைகளுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தி ஆகணும். நடத்தினாதான் வன்னியர் ரவினா யார், யார்ப்பா அவரு? நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம், மது ஒழிப்பு ஆர்ப்பாட்டம் முப்பத்தோராம் தேதி காவல்துறை கமிஷனர் ஆஃபீஸில் நடத்துனாங்க. நான் போய் கலந்துக்கினேன். கலந்துக்கும் போது கூட ஏன் நடத்துகிறாங்க அதை? குடிகாரன் நிறைய பேர் இருப்பாங்க, இங்கே குடிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் அந்த இயக்கம் குடிகாரன் இல்லாமலாம் வந்து உட்காந்து அருமையாக நடத்துனாங்க. அந்த அந்த ரெக்கார்டு என்ன ஆகுதுன்னா சிஎம்முக்கு போவோம். யாருப்பா நடத்துனது? முன்னால் பெருமாள் ஒருத்தர் இறந்துட்டார், அவர் சாவடிச்சிட்டாங்க. இப்போ நடத்துறவர் வந்து நடத்தினார் அழகாக. அதை அந்த இயக்கம் நடத்தும் போது பேப்பரில், பத்திரிகையில், தொலைக்காட்சியில் எல்லாத்துலேயும் வரும். நாமளும் அதில் பங்கு பெறுவோம். அதுபோல் நம்முடைய பொருளாளர் நினைச்சார்னா அடுத்த ஒரு நிகழ்வுகளில் நாம் அரசாங்கத்தை எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு மக்களுக்கு தேவையானதை பெற்றுக் கொடுப்பதில் நாம் ஒரு இயக்கமாக, நாம் வலுவான இயக்கமாக மாற வேண்டும்.